இப்போ உங்களுக்கு ஏன் ஐயப்பன் மலைக்கு பெண்கள் போகக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். அதோட அவருடைய வாழ்க்கையில் அவர் எப்படி மற்ற மக்களுக்கு காண காட்சி கொடுக்குறாருங்கிற கதையும் சொல்கிறேன். அவர் சபரிமலையில் போய் பதினெட்டு மலையை தாண்டி இருக்கிறதுனால ஒரு ஒரு மலையை தாண்டி போகிறது மக்களுக்கு கஷ்டம். அதனால் அவர் பார்க்குறதுக்கு பதினெட்டு ஒரு ஒரு மலைக்கும் ஒரு படி, அந்த ஒரு ஒரு படி ஒரு ஒரு மலைக்கும் ஒரு காவல் தெய்வம் இருப்பாங்க. அந்த அவங்களையே ஒரு ஒரு படிக்கும் காவல் தெய்வமாக வச்சு வச்சு அந்த படி வச்சுருப்பாங்க. அதில் ஒருத்தர் தான் கருப்பசாமிங்கிறவர் இருக்கிறாரு. அந்த அவர்கிட்ட சண்டை போடுறப்ப ஒரு கொள்ளை கூட்டத்தை ஜெயிச்சாருன்னு சொல்லியிருக்கால முன்னால், அந்த பாபருங்கிறவர் அவருக்கு ரொம்ப நண்பன் ஆயிடுவார். அவர் மணிகண்டன் பிரிஞ்சு போகும்போது அவர் ரொம்ப வருத்தப்படுவார். மணிகண்டா என்ன பிரியறீங்களே, நான் எப்படி உன்னை பிரிஞ்சிருப்பேங்கிறப்ப, நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன், நீ எருமேலிங்கிற இடத்துல வந்து என்ன ஒரு பக்கம் நீ ஒரு இடம் இரு, என்னை பார்க்க வர மக்கள்லாம் உன்னை பார்த்துட்டு ஒன்று ஒன்றுட்ட அனுமதி கட்டிட்டு என்னை பார்க்க வரட்டும் அப்படின்னு அப்படி ஒரு அருள் கொடுப்பாரு அந்த பாபருக்கு. அந்த பாபர் தான் இப்போ பாபர் மசூதின்னு வச்சு என்ன கும்பிட்றாங்க. ஆனால் இப்போ போகிறவங்களும் முதல்ல எருமேலியில் போய் அந்த பாபரை கும்பிட்டுட்டு தான் மேலே போவாங்க. அது மாதிரி மஞ்சள் மாதான்னு ஒரு மாதா இருக்கிறா. அந்த மாதா தான் அந்த நம்ம சொன்னோம்ல எரு எருமத்தலையோட பிறந்த அரக்கின்னு, அவள் என்ன பண்ணா இறந்து இறந்த உடனே என்ன சொல்லுவா, ஐயப்பனை பார்த்து என்ன நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேங்கிறப்ப அவர் சொல்லுவார், நான் பிரம்மச்சாரி, நான் பிரம்மச்சாரி வரதா வந்து மக்களுக்கு ஞானத்தையும் நல்லதையும் அறிவையும் புகட்டுறதுக்காக தான் நான் இந்த அருள் புரிய இருக்கிறனாலேயே நான் கல்யாண வாழ்க்கை ஈடுபட விரும்பலைங்கிறப்ப நான் சொல்கிறேன், இல்லை எப்படியா என்னை கல்யாணம் பண்ணின்னு அவர் காலில் விழுந்து கும்பிட்றப்ப அவர் சொல்கிறாரு, சரி என்னை தேடி யார் வராங்களோ வர்றவங்க இந்த ஒரு ஒருத்தர் சரங்குத்தின்னு ஒன்று கையில் வச்சுருப்பாங்க. அதை ஒவ்வொரு அந்த அந்த கோயில் அந்த கோயில் அடிவாசலில் உட்காந்துரு, என்னைக்கு யார் அங்கே சரங்குத்தி குத்தாமல் மேலே வராங்களோ, நான் அதாவது புதுசாக கன்னி ஐயப்பன் வராத இருந்தால் நீ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் ஒவ்வொரு தடையும் ஆயிரம் ஆயிரமான பேர் வந்து சரங்குத்தி குத்தி கன்னி மஞ்சள் மாதாவை கும்பிட்டுட்டு தான் போகிறப்ப அவளால் ஐயப்பனை பார்க்கவும் முடியல, கல்யாணம் பண்ண முடியல. அவள் இன்னும் அந்த மஞ்சள் மாதா அங்கேயே தன்னை கன்னிப்பனாவே இருக்கிறா. அதோட வேண்டவர்கள் என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் வேண்டுவாங்கல்ல, எப்போ நான் உங்களை பார்க்கறது ஐயப்பா வந்து எப்போ பார்க்கறதுன்னு கேட்குறப்ப சொல்லுவார், மகர சங்கராந்தி அன்னைக்கு நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் கடுமையான விரதம் இருந்துருக்கு, அதாவது புலால் உண்ணக்கூடாது, பீடி சிகரெட்டு போடக்கூடாது, வெறுந்தரையில் தான் குடிக்கணும், வெறுந்தரையோட நடக்கணும், ரொம்ப மனம் சுத்தமாக இருக்கணும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது, இப்போ அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இப்படி தூ தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து நாற்பத்தெட்டு நாள் என்னை பார்க்க வந்தால் நான் காட்சி கொடுப்பேன். காட்சின்னா உங்களுக்கு ஜோதி ரூபத்தை ஜோ அதாவது ஒரு ஒளி ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போவும் அந்த சங்க பொங்கல் அன்னைக்கு சங்கராந்தின்னு சொல்கிறோம்ல, அந்த பொங்கல் அன்னைக்கு அந்த சபரிமலையை தாண்டி ஒரு இடத்துல அவர் மகர ஜோதியாக தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த ஜோதி ரூபத்தை தெரிஞ்சு மக்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. அதை பார்க்க தான் மக்கள் வந்து மகர ஜோதி பார்க்க போகிறோம், மகர ஜோதி பார்க்க போகிறோன்னு அதை பார்த்தோம். மணிகண்டனே பார்த்து அவர் ஒளி ரூபத்தில் பார்த்த சந்தோஷத்தில் இப்போவும் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டுருக்காங்க. அந்த பெண்கள் ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, பெண்களுக்கு மாதம் மாதம் அந்த மாத மாதவிடாய் வரும். அந்த சமயத்தில் அவங்க காட்டுக்குள்ள வந்தால் அங்கே காட்டில் புலி, சிங்கம் எல்லா மிருகங்களும் வரும். அந்த அந்த ரத்த வாடைக்கு மற்ற மிருகங்களை அவங்கள அவங்கள வந்து கொன்னுடக்கூடாது. அந்த வாடையை பிடிச்சி அவங்கள அடிக்க வந்துடும். அதனால அவர் சொல்லுவார், வயசுக்கு வந்த பெண்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் எனக்கு மா கல்யாணம் ஆனவங்களும் வயசுக்கு வந்தவங்களோ தூரம் நிற்காதவங்களும் என்னட்ட மேலே வரக்கூடாது. வயசுக்கு வரும்னாலும் வரலாம், அந்த தூரம் நின்னப்புறம் மாலை போட்டு வரலாம். அதுக்கு முன்னால் இடையில உள்ளவங்க யார் வந்தாலும் ஒரு தப்பான அது எத்தனையோ வராங்க, அந்த தப்பாக நடக்க ஆரம்பிக்கலாம், தப்பாக நடக்க யார் வாய்ப்பாக இருக்கா. அதனால எந்த இதுலையும் பெண்கள் அங்கே வரக்கூடாதுங்கிற ஒரு எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு தான் அவர் போய் மலையில் இருக்கிறாரு. அதனால தான் அரசாங்கமும் பெண்கள் மலைக்கு போகக்கூடாதுன்னு கண்டித்து வச்சுருக்காங்க.